சர்வதேச நாடுகளை ஏமாற்றலாம், ஆனால் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் தாய்மார்களின் கண்ணீரையும் அவர்களின் துயரங்களையும் நீங்கள் ஏமாற்றி வெற்றி பெற முடியாது. இக்கண்ணீருக்கு இன்று இல்லை என்றோ ஒரு நாள் பதில் சொல்லியே ஆக வேண்டுமென மன்னார் மாவட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளனர்.
சரணடைஞ்ச உறவுகள் எங்கே? ராணுவமிடம் ஒப்படைத்த உறவுகள் எங்கே? சர்வதேசமே.
மன்னார் மாவட்டத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்க தலைவி மனுவல் உதயச்சந்திரா தலைமையில் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் நேற்று வெள்ளிக்கிழமை காலை 11 மணியளவில் மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர்.
அரசே, உங்களிடம் சரணடைந்த எம் உறவுகள் எங்கே?
குறித்த போராட்டத்தில் ஈடுபட்ட காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் பல்வேறு வசனங்கள் எழுதப்பட்ட பதாகைகள் மற்றும் காணாமலாக்கப்பட்டவர்களின் புகைப்படங்களை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த அவர்கள்,
எந்த இடத்துக்கு போனாலும் எந்த இடங்களில் ஆர்ப்பாட்டங்களுக்கு சென்றாலும் எங்களுக்கு எந்த விதமான நீதியும் இதுவரைக்கும் கிடைத்ததே இல்லை. எங்களுக்கு சர்வதேசத்திடமும் பதில் கிடைக்கவில்லை, அரசாங்கத்திலும் பதில் கிடைக்கவில்லை. 2000 ஆண்டிலிருந்து 2024 ஆண்டு வரைக்கும் நாங்கள் ஆர்ப்பாட்டங்களை செய்து அடி வாங்கி உதவி வாங்கி ரோட்டு வழியும் தெருவழியையும் நாங்கள் கண்ணீரோடும் கவலைகளோடும் எங்களுடைய வாழ்நாட்களை கழிக்கின்றோம்.
இந்த 14 வருஷத்துக்கு இடையில இந்த அரசாங்கம் மாறி மாறி வந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்குது. இப்போ 25ஆம் தேதி மன்னாரில் உண்மையும் ஒற்றுமையும் என்று சொல்லி ஒரு ஆணைக்குழு வந்திருக்குது. ஆனால் அது உண்மை எங்களோட நாட்டில் இருக்குதோ தெரியல, ஒற்றுமை எங்களோட நாட்டில் இருக்கோ தெரியலன்னு சொன்னால் அது இருந்திருந்தால் எங்களுக்கு இவ்வளவு ஒரு துன்ப துயரம் தமிழ் இனத்துக்கு வந்திருக்காது. குடும்பம் குடும்பமாக சரணடைஞ்ச பிள்ளைகள், உங்களோட ஒப்படைச்ச பிள்ளைகள், வெள்ளை வேனில் கடத்தி கொண்டு போன பிள்ளைகள், அந்த பிள்ளைகளை தான் நாங்கள் கேட்டுக்கொண்டு நிற்கிற முடியும். நாங்கள் இறந்து போன பிள்ளைகளை கேட்கல. நீங்கள் மற்ற நாடுகளை ஏமாத்துங்க, ஒரு நேரத்தில் நீங்கள் பதில் சொல்லியே தீர வேணும் சொன்னா ஒவ்வொரு அம்மாக்களும் இன்றைக்கு கண்ணீரோட நின்று இதுல ரோட்டுல நிக்கிறோம். இந்த கண்ணீருக்கு நீங்கள் இன்றைக்கு இல்லை இன்றைக்கு என்றாலும் நீங்கள் பதில் சொல்லியே தீருவீங்க.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.